என் பேர் பிரேமா. நாங்கள் போடியில் காமராஜபுரம் கிராமத்தில் இருக்கோம். நான் வந்து எம்ஃபில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த ஊரில் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து முதல் பவர் பிளான்ட்டில் இருந்தார். இப்போ வந்துட்டு பட்டுப்புழு பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த தொழில் பண்ணுறதுக்கு இப்போ இந்த 1 இயராக நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பாஸ்ட் இயர்ஸில் வந்து நாங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதெல்லாம் 3 months 6 months அப்படின்னு போட்டு அதில் வந்து நல்ல லாபம் கிடைக்கல. அப்புறம் மக்காச்சோளம் போடுவோம், அதுலேயும் நல்ல லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காது, ரேட்டும் கிடைக்காது. அதனால் என்ன பண்ணணும்னா பட்டுப்புழு வந்து எங்கள் கிராமத்தில் வந்துட்டு சொல்லி வந்தாங்க, பட்டுப்புழு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஏக்கருக்கு மட்டும் மல்பெரி செடி போட்டு ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதில் வந்து 3 பேட்ச் எடுத்தோம். அதில் நல்ல வருமானம் இருந்தனால திரும்பி 2 ஏக்கருக்கு எக்ஸ்ட்ரா 2 ஏக்கருக்கும் போட்டோம். போட்டு இப்போ வந்துட்டு அதில் நல்ல வருமானம் கிடைக்கிது. இப்போ 7வது பேட்ச் எடுத்துட்டோம். 45 days once வந்து 1 லட்சம் வர மாதிரி வருமானம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மல்பெரி செடி வந்து ஒரு தடவை செடி வாங்கி வளர்த்தானா ஒரு 15 வருஷத்துக்கு அந்த செடி நம்ம பராமரித்தா நல்லா இருக்கும். அதனால் அந்த செடி வந்து சும்மா வாங்கி நட்டணும் அப்படிங்கிற பயம் இல்லை. அப்படி நடுவால செடி போயிட்டா கூட நம்ம ஊடாக போட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மற்ற விவசாய தொழிலை பார்க்கும்போது இது எங்களுக்கு நல்லா லாபகரமான தொழிலாக இருக்குது. அந்த வேஸ்டேஜ் வந்து ஆட்டுக்கு நாங்கள் போடுறதுனால அதுவும் எங்களுக்கு வேஸ்ட் ஆகலை. ஆடு கோழி அதையும் நாங்கள் ஆடு கோழிக்கு தனியாக பண்ண போட்டிருக்கோம். இதில் இருக்க வர வேஸ்ட்டு அதுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு செடி வந்து நட்டதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து தான் ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம எடுப்போம். அதை வந்து அறுவடை பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு 45 days once வந்துட்டு நம்ம பண்ணலாம். 45 days once வந்துட்டு நம்ம வந்துட்டு அறுவடை அறுத்ததுக்கப்புறம் அந்த மல்பெரி செடிக்கு வந்துட்டு நம்ம வந்து தொழு உரம் போடணும். அப்புறம் 10 days கழித்து பட்டுப்புழு ஆஃபீஸில் நமக்கு பரிந்துரைக்கிற ரசாயன கெமிக்கல் உரங்களும் போடணும். 10 நாள் இடைவெளியில் போடணும். இப்போ முதல் வந்து பட்டுப்புழு வந்து முட்டையாக கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு எப்படின்னா பட்டுப்புழு கூடாக கொடுப்பாங்க. அது வந்து 7 days அங்கே பட்டுப்புழு இதில் வந்துட்டு அங்கேயே பராமரித்து நமக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம இங்கே நம்ம ஷெட்டு கொண்டு வந்து 15 நாள் வளர்த்தி 21 நாளில் நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு பட்டுக்கூடு எடுத்துடலாம். 21 days கழித்து பட்டுக்கூடு வந்து நல்லா கூடு கட்டினதுக்கப்புறம் இங்கே தேனியில் இருக்க பட்டுக்கூடு அங்காடிக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வந்துட்டு பட்டுப்புழு அங்கே ஆஃபீஸில் இருக்கவங்க நல்ல மார்க்கெட்டிங் எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து நான் எங்களோட அக்கௌண்ட்டுக்கே வர மாதிரி நல்ல ரேட்டுக்கு விற்பனை பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட்டில் நம்ம இப்போ கொண்டு போகிறனால நடுவில் வந்து புரோக்கர்ஸ் இன்டர்மீடியட் யாரும் இல்லாமல் நம்ம வந்து நேரடியாகவே பண்ணிக்கலாம். நாங்கள் கடைசியாக இப்போ 5 நாளைக்கு முன்னாடி 150 முட்டை நாங்கள் வாங்கியிருந்தோம். 130 கிலோ எடுத்திருந்தோம். அதில் வந்து 1 லட்ச ரூபா வருமானம் கிடச்சிது. அது நேரடியாக பட்டுப்புழு ஆஃபீஸ்லேருந்து எங்கள் அக்கௌண்ட்டுக்கு, என்னோடய அக்கௌண்ட்டுக்கே டிரான்சாக்ஷன் பண்ணி விட்டுருவாங்க. வருஷத்துக்கு 10 மாதமும் இந்த தொழில் வந்துட்டு பண்ணலாம். நல்லா பண்ணால் இந்த 10 மாதமும் லாபகரமாக 45 நாளைக்கு ஒருக்கா வருமானம் எடுக்கிற தொழில் தான். மற்ற விவசாயத்துக்கு பார்க்கும்போது இந்த தொழில் வந்து லாபகரமான தொழிலாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு 10 தடவை வருமானம் எடுக்கலாம். அதனால எங்களுக்கு வந்து இந்த விவசாயம் பண்ணி நாங்கள் லாபம் அடைஞ்சிட்ருக்கோம்.
உங்களை அறிமுகம் பண்ணிங்களேன்.
என் பேர் அபிராமி வீரராகவன். நாங்கள் வந்து கடந்த 12 வருடங்களாக இயற்கை விவசாயம் நானும் என் கணவரும் இணைந்து பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா ஒரு விவசாயி தான். விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாலும் நான் வந்து களத்தில் இறங்கி பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. படித்தேன். படித்து முடித்த உடனே ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை கிடச்சிது. வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கடுத்தது திருமணம். நான் திருமணம் செய்து கொண்ட ஊர் வந்து வில்லிவலம்ன்ற ஊர்.
இந்த ஊர்
அவங்களும் ஒரு பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் இருக்கவங்க.
உங்கள் கணவரும்.
என் கணவர் வந்து MA MPhil படிச்சுட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அது சொல்லிக்கிறதுல ரொம்ப நான் பெருமைப்படுறேன். எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே என் குடும்பம் ஒரு விவசாயத்தில் இருக்கிறதால நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடமும் ஒரு விவசாயம் குடும்பம்ன்ற போது எனக்கும் விவசாயத்தில் என்ன புதுமையாக பண்ணணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட சொல்லும் போது ஏன் அதை வந்து நம்ம புதுமையாக நம்மளும் எதனா செய்யக்கூடாது, இந்த சமுதாயத்துக்கு உதவுற மாதிரி நம்மளும் எதனா பண்ணணுன்ற ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கு சொல்லும் போது இந்த இயற்கை விவசாயம், நஞ்சில்லா விவசாயத்தை நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பெரியவங்க கிட்ட சொல்லும் போதும் பண்ணலாம், அதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணிகிட்டு இருந்த விவசாயம்தான். இப்போ வந்து பாட்டி தாத்தா காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ வந்து விட்டுட்டு இப்போ ரசாயன உரத்துக்கு மாறிட்டோம். ஏன் நீங்கள் பண்ணுங்க, இப்போ இவங்களும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்களேன்னு எங்கள் வீட்டில் ஒரு பச்சை கொடி காட்டினதால் வந்த இதுதான் இது. அப்போ பண்ணிகிட்டு இருக்கும்போது வீட்டு முன்னாடி ஒரு தோட்டம்லாம் போட்டோம். ஆரம்பிச்சு காய்கறிகள்லாம் உற்பத்தி பண்ணோம்.
காய்கறிங்களா
அது ஃபஸ்ட்டு ஒரு இது மாதிரி ஆரம்பித்து வச்சது.
ஆரம்பித்து வச்சிங்க.
அப்போ வந்து எங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய முன்னோடி விவசாயின தாந்தோணி ஐயா வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுங்கள், இதுக்கு அடுத்து இது உங்களுக்கு இன்னொன்றும் என்ன உதவிகளோ நான் பண்ணுறேன், இதுக்கான வழிகாட்டுதல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயம் பண்ணுறது ஒரு பெரிய சவாலான விஷயம். அதில் வந்து நஞ்சில்லா விவசாயம் நம்ம கையில் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். விவசாயம் பண்ண பொருட்களை விற்பனை பண்ணுறதுல ஒரு பெரிய பெரிய சவாலாக இருந்தது, மிகப்பெரிய சவாலாக இருந்தது.
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பா விவசாயின்னு சொல்கிறீங்க. அப்பா எப்படி இருந்தது உங்கள் விவசாய நாட்டம்?
அப்போது எனக்கு பண்ணணும் ஆசை இருந்தது. ஆனால் பண்ணக்கூடிய வாய்ப்போ நேரமோ அமையல.
வாய்ப்பு கிடைக்கல. இப்போ கல்யாணம் ஆன பிறகு, திருமணம் ஆன பிறகு தான் விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது, ஆர்வம் ஏற்பட்டுச்சு.
ஆமாம், ஆர்வம் கிடையாது.
அது ஆர்வம் ஏற்பட்டதுக்கு காரணம் நீங்கள் சொன்னது வந்து உங்களுடைய கணவர்னு தெரியுது.
ஆமாம்,
அந்த ஆர்வம் ஏற்பட்டதெல்லாம் சரி, திடீர்னு எப்பவுமே ஒரு, அதுவும் முக்கியமாக நாங்கள் நிகழ்ச்சி நிறைய பண்ணுறோம். பெண்களுக்கு வந்து இல்லத்தரசிகளுக்கு இப்போ பொதுவாக ஆர்வம் வந்து திடீர்னுலாம் வராது. உண்மையிலே ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் வரும். உங்களை பார்த்தா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த ஈடுபாடு உங்களுக்கு உங்கள் கணவர் மூலமாக கிடச்சிருக்கு. ரொம்ப உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது. ஏன் நீங்கள் இப்போது இதில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, தனியார் கம்பெனியில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறீங்க, நல்ல சம்பளம், ஏசியில் உட்காந்துட்டு நேர நேரத்துக்கு சௌகரியமாக வேலை பார்க்கலாம், கை நிறைய சம்பளம், மாதம் சம்பளம். ஏன் அதை விட்டுட்டு விவசாயம் மேலே பண்ணணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
நான் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டதுக்கு இப்போது இருக்க சூழ்நிலை வந்து எல்லாருமே விவசாயத்தை, இந்த நஞ்சில்லா விவசாயத்தை கையில் எடுக்கணும் சார். இனிமேலும் நம்ம வந்து விழிப்பாக இல்லைன்னா இன்னும் ரொம்ப நம்ம நிலமை ரொம்ப கஷ்டமாயிடும். எவ்வளோ நோய்கள் உருவாகிட்டுருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு தான். அப்படின்றக்கும் போது நம்ம வந்து இதில் கையில் எடுத்து இந்த சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாக மக்களுக்கும் நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் என் ஆசை இருந்துகிட்டே இருந்தது.
இல்லைம்மா, கண்டிப்பாக நஞ்சு இல்லாத விவசாயம் சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது. அதுக்கு இயற்கை விவசாயத்தை கைக்கு எடுக்கணும். ஆனால் பொதுவாக இயற்கை விவசாயத்தில் லாபம் கிடையாது, மகசூல் கம்மியாக இருக்குது, அது வந்து நமக்கு சரிப்பட்டு வராது. நிறைய விவசாயிகள் இதுலேருந்து திரும்பி ஓடணும்லாம் இருக்காங்க. உங்களுடைய அனுபவம் எப்படி உங்கள் கணவரோடு சேர்ந்து?
என் அனுபவம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இப்போ பாரம்பரிய விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண் நான்.
ஆமாம் ஆமாம்.
என் பாட்டி வந்து 75 வயசு வரைக்குமே அவங்க வந்து இந்த விவசாயத்தை கையில் எடுத்து சிறப்பாக பண்ணிட்டு இருந்தவங்க.
ம்,
முதுமையில் கூட அவங்களால முடியாத தருணத்தில் கூட அவங்க போயிட்டு வயலுக்கு போயிட்டு வேலை பார்த்து, நானே சில நேரங்களில் கேட்பேன், உங்களுக்கு எதுக்கு இந்த இந்த நிலமையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணுமா நம்ம அப்படின்னு கேட்குறப்போ அவங்க வந்து இல்லை, நம்ம வந்து போய் பார்க்கணும், நம்ம நிலத்தை நம்ம போய் கரம்பாக கிடக்கோ இல்லையோ நம்ம போயிட்டு அந்த நிலத்தை நம்ம பார்த்தோன்னா நம்மளுக்கானது நல்லதை அது நல்லது கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்ற பார்த்து வளரும் போது, சரி பாட்டி இங்கே வந்து எல்லாருமும் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தோன்னா நம்மளும் அதை கையில் எடுத்து ஒரு பெண்ணாக என்னாலையும் பண்ண முடியும், அதுக்கு என் கணவர் துணை நிற்கிறாருன்னும் போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. இந்த இயற்கை விவசாயத்தில் கணவரோடு சேர்ந்து செய்கிறேன்றீங்க. கணவரோடு சேர்ந்து செய்கிறேன்னா அதில் உங்கள் பங்கு என்ன?
என்னோடய பங்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சிட்ருக்கோம். அவர் உற்பத்தி பண்ணுறது அவரோட பார்ட்டாக இருந்ததுன்னா அதை விற்பனை பண்ணுறது என்னோட பெரிய பார்ட்டு.
ஓ, அதான் முக்கியம், அதான் முக்கியம்.
மார்க்கெட்டிங் வந்து நான் தான் ஃபுல் டேக்கர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வந்து
எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
மார்க்கெட்டிங் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டஃப்பாக இருந்ததுங்க சார். இதை பண்ணுறதுன்றது டஃப்புன்னா விற்பனை பண்ணுறது, உற்பத்தி பண்ண பொருளை அப்படியே விற்பனை பண்ணுறது கடினமாக இருந்ததுன்னா, இப்போ மதிப்பு கூட்டாமல் நாங்கள் ஃபஸ்ட்டு விற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம் சார்.
டஃப்னா எப்படி? அதான் எந்த விதத்தில் கடினமாக இருந்தது?
அப்படியே
அந்த காலத்துலலாம் நீங்கள் சொல்கிறீங்களா பாரம்பரிய விவசாயம், நெல் வறுப்பாங்க, அரைப்பாங்க, அரிசி ஆக்குவாங்க, அவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு மீதி நெல்லை போட்டுருவாங்க.
எஸ்.
இப்போ மட்டும் என்ன வந்துச்சு?
இப்போ வந்து நான் வந்து ஒரு சுய உதவி குழுவில் சேர்ந்தேங்க சார். நான் சுய உதவி குழுவில் சேர்ந்து ஹேண்ட் இன் ஹேண்டோட தொடர்பு எனக்கு அது மூலிமா ஹேண்ட் இன் ஹேண்டோட தொண்டு
அப்படிங்களா? ஹேண்ட் இன் ஹேண்ட் வந்து ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம்,
நிறுவனம் அது மூலம் தொடர்பு கிடைச்சோன்னே நம்ம உற்பத்தி பண்ண பொருட்களை வந்து எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றது அங்கே வந்து நிறைய பயிற்சிகள்லாம் கொடுத்தாங்க சார்.
அது உங்களுக்கு உபயோகமாக இருந்தது.
ரொம்ப உபயோகரமாக இருந்தது. ஐஐடியும் ஹேண்ட் இன் ஹேண்டும் சேர்ந்து ஒரு பயிற்சி கொடுத்தாங்க சார்.
சரிங்க.
அந்த வகுப்புகள்லாம் நான் போய் கலந்துக்கிட்டேன்.
ம்,
எப்படி வந்து நீங்கள் உங்கள் விவசாய ரீதியாக உற்பத்தி பண்ணுற பொருட்களை என்ன மாதிரியான மதிப்பு கூட்டி அந்த பொருட்களை விற்பனை பண்ணும் போது உங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கிது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க சார். அதுக்கப்புறம் இல்லாமல் நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிறதால எங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து இப்போ இருக்க டெக்னாலஜிஸை எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டு தகவல் தொடர்பு சாதனங்கள், யூடியூப் ஆகட்டும், அதை சமூக வலைதளங்கள், ஃபேஸ்புக், அது எல்லாத்துலேயுமே தொழில்நுட்பம் பயன்படுத்தி அப்படியே எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதும் சொன்னாங்க.
எல்லா தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி.
என்னோட சகோதரிகள்லாம் அங்கே நிறைய பேரை சந்திக்கும் போது இது மாதிரி பண்ணிகிட்ருக்கவங்கள நிறைய பேர் அங்கே தொழில் முனைவர், பெண் தொழில் முனைவரை பார்த்தேன். அவங்கக்கிட்ட பேசும்போது இன்னும் நிறைய தகவல்கள் எனக்கு கிடைச்சிதுங்க சார். இன்னும் அது மூலியமாகவும் எங்கள் வியாபாரத்தை நான் வந்து அக்கம் பக்கத்தில் என்னோடய சுய உதவி குழு சகோதரிகள்கிட்ட எல்லார்கிட்டையும் சொன்னேங்க சார்.
சரிங்க. நீங்கள் பெண் தொழில் முனைவோர் ஆனீங்களா?
கண்டிப்பாக ஆயிருக்கேங்க சார், ஆயிருக்கேன்.
ஆறீங்களா? என்ன செய்கிறீங்க சொல்லுங்கள்.
பெண் தொழில் முனைவோர்னா இப்போ வந்து எங்கள் செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணையில் வந்து செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணைங்க சார்.
ஓ, உங்கள் பண்ணைக்கு பேர் அதானா? நல்லது.
அதில் வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட ரகங்கள், அரிசி ரகங்கள் வந்து வியாபாரம் 50 ரகங்கள் பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
50 ரகங்கள் போடுறீங்களா?
கருப்பு கவுனி, தங்க சம்பா,
எல்லாம் பாரம்பரிய ரகங்கள் தானே?
பாரம்பரிய கிச்சிலி சம்பா, குள்ளக்கார், இட்லி அரிசி, கருங்குருவை எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
கருங்குருவை.
அது மாதிரி அதில் வந்து எப்படி பண்ணுவேன்னா, இந்த ஒவ்வொரு அரிசி வகைகள்லையும் உள்ள மருத்துவ குணங்கள், ஒவ்வொரு அரிசிக்கும் ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது.
சரிங்க. ஆமாம், ஆமாங்க, ஆமாம்.
கருப்பு கவுனியில் என்னென்ன மாதிரி பொருட்கள்லாம் செய்யலாம். இப்போ எங்ககிட்ட வர வாடிக்கையாளர்கிட்ட வந்து இப்போ இந்த அரிசினா, இப்போ யாருக்குமே வந்து அரிசினா பச்சரிசி, புழுங்கலரிசி இது ரெண்டு தான் தெரியுது.
ம்.
பாரம்பரிய ரகங்களோட பேர்களே தெரியல. ஏன் என்னது, எப்படி பண்ணுறாது, இது என்ன அரிசிங்க, அது அது சாப்பிட்ற அரிசியா அப்படின்ற கேட்குற நிலமையில இருக்கும்.
ஆமாம், எல்லாம் மறந்துட்டாங்க, மறைஞ்சு போச்சு. ஆ
மறைஞ்சிட்டு இப்போ பெரியவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிட்ருக்கு. நான் வந்து அதில் என்னென்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் அவங்களுக்கு சொல்லும் போது ரொம்ப அவங்க இன்ஃப்ளூ ஆகி, இதெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ கருப்பு கவுனியில் வந்து இட்லி, இடியாப்பம், புட்டு, ஆப்பம், தோசை எல்லாமே போடலாம் சார்.
சரி, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க, நீங்கள் செஞ்சீங்களா அந்த டிஷ்ஷெல்லாம்?
கண்டிப்பாக செஞ்சு நான் என்னோடய அனுபவத்தை வச்சு தான் சார் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
அதான் தான் கேட்குறேன். செஞ்சீங்க, உங்களுக்கு நல்லா அனுபவம் வந்து உபயோகமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு நான் தான். உபயோகமாக இருக்குங்க சார்.
இப்போ எப்படி நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க? இப்போ 50 ரகம் போடுறேன்னு சொல்கிறீங்க. அரிசி மதிப்பு கூட்டி விற்கிற நெல் அரிசி ஆக்குறீங்க. அது எப்படி நீங்கள் நேரடியாக நுகர்வோருக்கு விற்பனை பண்ணுறீங்களா, அல்லது உங்கள்கிட்ட வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்களா, இல்லை எப்படி செய்கிறீங்க?
நேரடியாக தான் சார் நுகர்வோருக்கு விற்பனை பண்ணுறேன்.
யாருக்கு? நுகர்வோருக்கு எப்படி?
ஃபார்ம் டு ஹோம் அதான் சார் எங்களோட கான்செப்ட்டு.
அதெல்லாம் வார்த்தையெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்குது. Farm to home, lab to land, அது எல்லாமே சரிங்க, அதெல்லாம் இருக்குது. ஏற்று இதில் ஸோ இப்போ தான் வந்து இப்போ வலைதளம், சமூக வலைதளம் பெருசாகி போச்சு, எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்க? அதான் எனக்கு வேணும்.
நேரடியாக எங்களுக்கான நுகர்வோர்கள் வந்து இப்போ செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணைக்குன்னு 500க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து நேரடி நுகர்வோர்கள் இருக்காங்க சார்.
ஆ, இருக்காங்களா? ஆ.
அது இல்லாமல் வந்து இப்போது எங்கள்கிட்ட வார வாடிக்கையாளர்கிட்ட வந்து அவங்க வந்து வார இறுதி நாட்கள் வந்து எங்களோட ஃபார்முக்கு வந்து நேரடியாக பார்த்து இது அனுபவபூர்வமாக என்னென்ன நாங்கள் பண்ணிகிட்ருக்கோன்றதை அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோங்க சார்.
ம்.
அது இல்லாமல் அவங்களோட குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து இப்போ பண்ணுற அரிசி ரகங்கள் பேரெல்லாம் கற்றுக் கொடுக்க நான் அவங்கக்கிட்ட ஒரு ஸ்பெஷல் ஒரு கண்டிஷனே போடுறதுங்க சார்.
பரவாயில்லையா, ஒரு நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு
கற்றுக்கணும், இனிமேல் வர இளைய தலைமுறை வந்து இந்த இயற்கை விவசாயத்துக்கு நாட்டம் வரணும் அப்படின்றதால, அது இல்லாமல் எங்கள் வரவங்க கிட்ட வந்து நாட்டு காய்கறி விதைகள்லாம் கொடுத்து அனுப்பியும் அதை வந்து அவங்க வீட்டு தோட்டத்துலேயோ இல்லை மாடி தோட்டம் போட சொல்லி அறிவுறுத்துவோம் சார். உங்களுக்கு தேவையான காய்கறிகள் உங்களுக்கு என்னென்ன இருக்கோ உங்கள் வீட்டில் விளைய வச்சு சாப்பிட கற்றுக்கணும் அப்படின்றதும் என்னோட ஆசைங்க சார்.
ஓ, அதையும் செய்கிறீங்க. ஆ, அதையும் செய்கிறீங்க. வேறு எந்த முறையில் நீங்கள் இதை விற்கிறீங்கன்னா, 50 ரகம் 35 ஏக்கர்ன்றது சாதாரண சமாச்சாரம் இல்லை. ஒரு போகம் அறுத்தீங்கன்னா ஏகப்பட்ட மூட்டை, எத்தனை மூட்டை வரும்? தோராயமாக ஒரு 1000 மூட்டை வருதுன்னு வச்சுங்க.
இப்போது வருங்க சார்.
அதை நீங்கள் விற்கணும், அதை அரிசியாக்கி விற்கணும். இது பெரிய சமாச்சாரம். இதுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு உங்கள் கணவரை தவிர வேறு யார் இருக்காங்க?
இங்கே எங்கள் செண்பகம் பண்ணைக்குன்னு பணியாட்கள்லாம் இருக்காங்க சார்.
பணியாட்கள்லாம் இருக்காங்க. அதில் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இருக்காங்க சார்.
சரி, இப்போ நீங்களும் ஒரு மில்லு போடலாமே. உங்களுக்கு 35 ஏக்கர் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யலாம்ல.
இதுக்கப்புறம் பண்ணணுங்க சார்.
இது எப்போ இப்போ இது எங்கே கொண்டு போய் அரைக்கிறீங்க?
இப்போ இது பக்கத்தில் இது வந்து அறுவை இல்லைங்க சார்.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அரைக்கிறதுல? மில்லில் ஒன்று அரைச்சாலும் பிரச்சனை கிடையாது.
அது மாதிரியும் இருக்குங்க சார்.
இருக்குது.
இன்னும்
இப்போ அரிசியை வந்து பச்சையாக கொடுக்குறீங்களா அல்லது புழுங்கல் அரிசியாக கொடுக்குறீங்களா?
புழுங்கலரிசி தான் இப்போது தேவை நிறைய இருக்குங்க சார்.
ஆ,
இப்போ பச்சரிசியாகவும் கொடுக்குறோங்க சார். சில நுகர்வோர்கள் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரிங்க சார். அது வந்து குறைவான நபர்கள் தான் தேவைப்படுது. இப்போ புழுங்கலரிசியோட தேவை தான் அதிகமாக இருக்குங்க சார்.
அதிகமாக இருக்குது. இப்போ இந்த 50 ரகம் சொன்னீங்க இல்லையா, அதில் எந்த ரகத்துக்கு வந்து விற்பனை வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
இப்போது கருங்குருவை, கருங்குருவை, கருப்பு கவுனி, அதுக்கப்புறம் பூங்கார்.
கருங்குருவையா? ம்,
பூங்கார் வந்து பெண்களுக்குன்னே உண்டான அரிசிங்க சார் அது.
அதான் கரெக்டு. பட் மக்களுக்கு அது புரியுதா?
புரியுதுங்க சார். இப்போ நாங்கள் வந்து எடுத்து சொல்கிறோம் சார்.
வாங்குறாங்க
எங்களோட செண்பகம் ஆர்கானிக்ஸ் வெப்பேஜில் வந்து ஒவ்வொரு அரிசியை பற்றி நான் போட்டுட்ருக்கேங்க சார்.
சொல்கிறீங்க. பட் மக்கள் இடத்துல வரவேற்பு எதிர்த்து அரிசிக்கு இருக்குது?
தூயமல்லி, கருங்குருவை, கருப்பு கவுனி.
ஆ ஆ
கருப்பு கவுனிலாம் வந்து இப்போது எல்லோரும் வந்து சொல்கிறதால அதை வந்து மெடிசன் வேல்யூ இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போது அதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
ஆமாம்,
நான் அது இல்லாமல் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, எனக்கு இது மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன சாப்பிட்லாம், இந்த மாதிரி எந்த அரிசி எடுத்துக்கிட்டால் நல்லதுன்னு கேட்பேன்.
அதையும் சொல்லிக் கொடுக்குறீங்க.
சொல்லுவோம் சார், சொல்லுவோம் சார்.
சொல்லிக் கொடுக்குறீங்க எப்படி?
இப்போ வந்து எங்களோட வாடிக்கையாளர் பார்த்தீங்கன்னா எங்களோட வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் ஆயிட்டாங்க சார்.
தொலைபேசி வழியாக ஆகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒன்றி வேலை பார்க்குறீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க, ஆமாங்க சார்.
அதனால் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது உங்களுக்கு. உங்கள் கணவர் கூட நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிட்டாரு, ரொம்ப ஆர்வமாக பேசினார். நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் அவரை மிஞ்சிருவீங்க போல் தெரியுது எனக்கு. உண்மையிலேயே எங்கள் மக்கள் தொலைக்காட்சி சார்பாக இவ்வளோ நேரம் உங்கள் தகவல் பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் மீண்டும் பாரம்பரிய ரகம் இன்னும் அதிக பரப்பில் போட்டு மக்களுக்கு நஞ்சில்லாத அதே சமயத்தில் ஒரு சத்தான அரிசி வகையை வழங்குமாறு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க, வணக்கங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
நேர்களுக்கு வணக்கம். என் பேர் சுமதி. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்காட் வேளாண் அறிவியல் மையத்தில் தொழில்நுட்ப வல்லுநராக மனையியல் துறையில் பணிபுரிகிறேன். இங்கே வந்து விவசாயிகளுக்கும் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கு வேளாண் துறை வல்லுநர்களுக்கு எல்லாத்துக்குமே இங்கே பயிற்சி தர்றோம். அதில் வந்து முக்கியமாக மாடி தோட்டம், சத்தான வீட்டு காய்கறி தோட்டம், இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இடுபொருட்கள், இயற்கையான இடுபொருட்கள், இது போக வந்து அவங்களுக்கு செயல்முறை விளக்கத்தோட மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டும் பயிற்சிகள் தர்றோம்.
இப்போ வந்து நம்ம இங்கே வந்து சத்தான ஊட்டச்சத்து நிறைந்த காய்கறிகளை வந்து அவங்களே வீட்டில் எப்படி உற்பத்தி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு மாடித்தோட்டம் அமைக்கிறவங்க வந்து ஒரு வெந்தயக்கீரை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு 7 நாளிலேயே அறுவடை பண்ணிடலாம். நம்ம முக்கியமாக மாடி தோட்டத்தில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, வளர்ப்பு ஊடகம் தயாரிக்கும் போது வந்து அந்த மண் குப்பை அதெல்லாம் தூக்கிட்டு வராமல் நம்ம அதை தவிர்க்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்னா, தென்னநார் கழிவு கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த தென்னநார் கழிவு வந்து செங்கல் வடிவத்தில் பிரிக்கெட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுவும் கிடைக்கிது, அதையும் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்ல மக்கிய தென்னநார் கழிவும் நம்மளுக்கு வெளியில் கிடைக்கிது. அந்த தென்னநார் கழிவுகள், அதுக்கப்புறம் மண்புழு உரம், இதெல்லாம் நம்மளுக்கு வெயிட் வந்து ரொம்ப கம்மியாகும். அதை பயன்படுத்தி நம்ம வந்து அசோபாசு உயிர் உரங்களும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதில் அசோபாசு அப்புறம் பூஞ்சானிகள் உயிர்கொல்லிகள்லாம் கிடைக்கிது. அதில் வந்து நம்ம சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து அந்த ஊடகங்கள் தயார் பண்ணுறப்ப நம்ம பயன்படுத்தணும். இது வந்து நம்ம வந்து 2:1 சதவீதத்திலேயே கலந்தானா போதும். தென்னநார் கழிவு வந்து ஒரு 100 கிலோக்கு இப்போ நீங்கள் ஒரு ஊடகம் ரெடி பண்ணுறீங்க, மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணாமல் நம்ம ரெடி பண்ணணுன்ற பட்சத்தில் வந்து தென்னநார் கழிவு வந்து ஒரு 60 கிலோவும், மண்புழு உரம் ஒரு 30 கிலோவும், மண் வேணால் கொஞ்சம் ஒரு 8 கிலோ கிட்ட சேர்த்துக்கோங்க. ஒரு 2 கிலோ வந்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது வந்து நம்ம சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா விரிடி, அசோபாசு இதெல்லாம் சேர்த்து ஒரு 1/2 கிலோ சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து 1.5 கிலோலேருந்து எல்லாமே வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் சேர்க்குறப்ப 100 கிலோ உங்களுக்கு வந்துடும். இந்த சதவீதத்திலேயே நம்ம என்ன செய்யணும்னா நம்ம ஊடகம் ரெடி பண்ணி இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் விதையும் வந்து நம்ம நல்லா நாட்டு விதைகளை பயன்படுத்தினானா நம்மளுக்கு வந்து அந்த காய்கறி வந்து நல்லா டேஸ்டாகவும், திருப்பி அந்த நாட்டு விதைகளை வந்து திருப்பி திருப்பி நம்ம உபயோகப்படுத்துகிறப்ப உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருந்தே அந்த விதையை எடுத்து வச்சு அடுத்தடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு 3 வருஷத்துக்குலாம் நம்ம அதை நல்லா பயன்படுத்தலாம். நல்ல மகசூலும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்திலேருந்து ஏகப்பட்ட புது புது ரகங்கள்லாம் நம்மளுக்கு வெளியிடுறாங்க. அந்த மாதிரி ரகங்களையும் நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். நாங்கள் இங்கே தூத்துக்குடி வேளாண் அறிவியல் மையத்திலையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சீட் கிட் பேக்கெட்ஸ்லாம் தர்றோம். அது எல்லாமே நாட்டு விதைகள் தான் தர்றோம். அதை உபயோகப்படுத்தியும் நம்ம வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஒரு 1.5லேருந்து 2 கிலோ நம்மளுக்கு காய்கறிகள் கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து திட்டமிட்டு மாடி தோட்டத்தில் வந்து நம்ம பயிர் செய்யலாம். இதில் வந்து முக்கியமாக ஆரம்பிக்கிறவங்க, மாடி தோட்டம் மொத மொத ஆரம்பிக்கிறவங்க வந்து கஷ்டப்பட்டு பெரிய பெரிய இதெல்லாம் வளர்க்குறதுக்கு முயற்சிக்கக்கூடாது. மொதல் வந்து ஒரு வெந்தயக்கீரையிலேருந்து ஆரம்பித்தோன்னா ஈஸியாக பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு 7 to 10 நாளே நம்மளுக்கு அறுவடை கிடச்சிரும். அதை பார்த்த சந்தோஷத்தில் வந்து அடுத்தடுத்து கீரைகள் பார்த்திங்கன்னா ஒரு 20 to 30 நாள்லேயே நம்ம அறுவடை பண்ணிடலாம். இந்த கீரைகளில் இந்த மாதிரி இதை வளர்க்குறப்ப வந்து நம்மளுக்கு மெயினாக வெளியில் பார்த்தோன்னா கீரைகளில் வந்து ரொம்ப ரசாயன கொல்லி மருந்துகள், கெமிக்கல்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறதுனால அந்த நச்சு கீரைகளை தான் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். கீரை வந்து மெயினாக எல்லாமே உங்களுக்கு உறிஞ்சிக்கிறோம் அந்த கெமிக்கல்ஸை வந்து. இப்போ காய்கறினா கூட நம்ம கழுவிடலாம். கீரை வந்து நம்மளுக்கு வந்து கழுவுறப்ப வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் லாஸ் ஆகும். நம்ம வெட்டி தண்ணியில் போட்டாலும் அப்படியே தண்ணியில் கரையக்கூடிய சத்துக்கள்லாம் போயிடும். அதனால கீரை வந்து நம்மளுக்கு மெயினாக வந்து கீரையை ஃபோக்கஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கிறப்ப நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு சத்தான காய்கறிகள் கிடைக்கணும், கீரைகள் கிடைக்கணும்னா அதை ஃபஸ்ட்டு நம்ம கீரையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு முருங்கை மரம், நல்லா ஒரு செடி முருங்கை வச்சுக்கணும், ஒரு அகத்திக்கீரை வச்சுக்கணும். இந்த மாதிரி கீரையில் ஒரு 10 பேக்கு கிட்ட நம்ம போட்டு வச்சுட்டா ரெகுலராக நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஒவ்வொரு கட்டு கீரை கிடச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம தக்காளி, கத்தரிக்காய், வெண்டை, இந்த மாதிரி படர்ற கொடிகளுக்கெல்லாம் போகாமல் இந்த மாதிரி குத்து செடிகள், குத்து அவரைக்காய், இந்த மாதிரி வெரைட்டி வெண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் தரும். கீரையிலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் காய்கறிகளுக்கு போய் அதுலேருந்து நீங்கள் எல்லாமே அந்த விளைச்சல் கிடச்ச உடனே உங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். அதுக்கப்புறம் நீங்களே வந்து அதை விரிவுபடுத்துவீங்க. அந்த மாதிரி தான் ஒரு 10 பேக்லேருந்து அதுக்கப்புறம் ஒரு 200 பேக்குக்கு வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா நம்ம ஒரு 600 சதுர அடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான காய்கறிகளை வந்து ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி நம்மளே திட்டமிட்டு அதை நம்ம அமைச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் மெயினாக நம்மளுக்கு மாடி தோட்டத்தில் பெரிய பிரச்சனை என்னன்னா கண்டிப்பாக பூச்சி நோய் தாக்குதல் வந்து இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து ஒரு பெரிய சேலஞ்சு தான். அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இயற்கை முறையில் பண்ணணுங்கிற பட்சத்தில் வந்து நம்ம பூச்சி விரட்டி வீட்டிலேயே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதையும் நம்ம 3% வந்து ஒரு லிட்டருக்கு 30 ml வந்து கலக்கி இந்த பூச்சி விரட்டியை அந்த தண்ணியோட கலக்கி நம்ம ஒரு 15 நாள் இடைவெளியில் வந்து நம்ம தெளிக்க தான் செய்யணும். இது போக வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல் தெளிக்கலாம். அதுவும் இல்லைன்னா அந்த கரைசல்லாம் ரெடி பண்ணுறப்ப வந்து பசை ஒட்டியையும் சேர்த்து ஒரு ஷாம்பு பாக்கெட்டாவது அதில் சேர்த்து நம்ம தெளித்தோன்னா அது வந்து இலையில கொஞ்சம் ஒட்டி அந்த இது வந்து அந்த ஸ்மெல்லுக்கேவும் வந்து பூச்சி இதை வந்து தாக்காது. அப்புறம் இது போக வந்து நம்ம வேறு என்னெல்லாம் நம்ம ஈஸியாக பண்ணலாமோ அதெல்லாம் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 2:1:1 கூட நம்ம மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கூட இது பண்ணி அந்த கரைசல் எடுத்து தண்ணியில் கலந்து அதையும் நம்ம தெளிக்கலாம். ஸோ நம்ம என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணுறோமோ அதை வந்து ஐயோ பூச்சி அரிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் ஒரு 15 நாளைக்கு அதை நம்ம சீடு போட்டு ஒரு 10 நாள் 15 நாள்லேயே நம்ம எல்லாமே கண்டினியூஸாக அந்த இடைவெளியில் தொடர்ந்து தெளிச்சுட்டு வந்தான்னா அவ்வளோவா தாக்குதல் இல்லை. இது போக வந்து கவர்மெண்ட்லேயும் உங்களுக்கு சப்சிடைஸ்ட் ரேட்டில் வந்து 50% சப்சிடியில் உங்களுக்கு க்ரோ பேக் தராங்க, சீடு தராங்க, அதுக்கான கிட்டு, இந்த தென்னை நார் கழிவு எல்லாமே தர்றாங்க. ஒரு 500 530 ரூபா கிட்ட வரும். உங்களுக்கு ஒரு 200 ரூபா அதில் சேவ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்களோட சப்சிடி கிட்டையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட என்னென்ன பை இருக்கோ, ஒரு பிளாஸ்டிக் பை, ஒரு தார் பை இருந்தாலும் அதை நீங்கள் அந்த ஷேப்பில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம். பிள்ளைங்க வந்து நல்லா இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இன்வால்வ் ஆகிறாங்க. இப்போ பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மன அழுத்தம் இதுல எல்லாம் இருந்து இது விடுபடுறதுக்கே பெரியவங்க எல்லாருமே குழந்தைங்களோட வந்து மாடியில் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அது போக நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம வீடு ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழேயும் கூலாக இருக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு பெட்ரூம்லாம் இருந்ததுன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏசி கூட நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்து மாடி தோட்டத்தோட நன்மைகள் வந்து ரொம்ப இருக்குது. நம்மளோட மன அழுத்தத்தை கூட இது குறைக்குது. நம்ம பச்சையாக செடியை பார்க்குறப்பயே நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். அது போக நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவும், நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவும் கிடைக்கிது. அது போக குழந்தைங்கள் வந்து ரொம்ப பேர் கீரை காய்கறி சாப்பிடாதவங்க கூட இதில் இருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம டேஸ்ட்டாக சமைக்கிறப்ப ருசி வந்து உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிது. ஏன்னா நம்ம மெயினாக எதுவும் கெமிக்கல் அடிக்கிறது இல்லை, நாட்டு விதைகள் தான் யூஸ் பண்ணுறோம். இப்படி நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதில் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அதில் செலவழிச்சிட்டாலும் குழந்தைங்களோட ஊட்டச்சத்தை வந்து நம்ம கண்டிப்பாக இதில் வந்து மேன்மைப்படுத்த முடியுது. எந்த உணவு சமைச்சாலும், ஒரு அடை செஞ்சாலும், இல்லை ஒரு வடை செஞ்சாலும், இல்லை ஏதாவது ஒரு தோசை செஞ்சால் கூட, இல்லை ஒரு பக்கோடா செஞ்சால் கூட அவங்க என்ன செய்யணும், இந்த மாதிரி எல்லா கீரை வகைகளையும் நறுக்கி என்ன கீரை வீட்டில் இருக்கோ, கருவேப்பிலை தான் இருக்குது, கொத்தமல்லி தான் இருக்குன்னு இல்லாமல் அவங்க வீட்டில் ஒரு மணத்தக்காளி இருந்தாலும் முடக்கத்தான் இலை இருந்தாலும் என்ன கீரை கிடைச்சாலும் அதை நறுக்கி போட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து அந்த இதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு பயன்படுத்தினா அவங்களோட ஊட்டச்சத்து மேலாண்மையும் ஏற்படும், ரத்த சோகையும் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த மாடித்தோட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.